வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Agri Times அப்படிங்கிற சேனலை வந்து என்ன டாபிக் வந்து பார்க்குறேன்னா, அதுக்கு முன்னாடி இதுதான் உங்களுக்கு வந்து முதல் வீடியோ அப்படின்னா நீங்கள் வந்து நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் போடுங்க. இது எதற்காகன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அடுத்தடுத்து வரக்கூடிய நோட்டிஃபிகேஷன் காணொலிகள் வந்து உங்களுக்கு வருவதற்காக. சரி நண்பர்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாபிக் Agri Timesல வந்து என்ன ஒரு டாபிக் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜால்னால, அதாவது மகாராஷ்டிரா ஜால்னால வந்து கலாஷ் சீட்ஸ் மூலமாக நம்ம வந்து போயிருந்தோம். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலக்ட் ஆகக்கூடிய சின்ன வெரைட்டிகள், அதாவது காட்ஸ்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன வெரைட்டிகள் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவினாசியில் வந்து அதே அதே வெரைட்டி வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருந்த ஒரு சின்ன ரகம்னு வச்சுங்களேன், குட்ட குட்டப்பாகல் அப்படிங்கிற ஒரு வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா K S P one eight double six அப்படிங்கிற வெரைட்டி வந்து நம்ம வந்து அங்கேருந்து சூஸ் பண்ணியிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரையல் சாம்பிளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அறிமுக விழா தான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்குங்க. எங்கேன்னா அவினாசியில். அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இன்னைக்கு அந்த ஓன் ஃபீல்டில் தான் நம்ம நின்றுருக்கிறோம். கொடுத்துருக்கிற சாம்பிள் கொடுத்துருக்கிற ஃபீல்டில் அதை பற்றின சில ஒரு டீட்டெயில்ஸ் வந்து நம்ம சார் வந்து நம்ம கூட இருக்காருங்க, அவர்கிட்ட கேட்டலாம். சார் வணக்கம்ங்க.
வணக்கங்க.
உங்க பேருங்க சார்?
என் பேர் சங்கர்மணி.
சரிங்க சார்.
நான் கலாஷ் சீட்ஸ் கம்பெனியில் வந்து ஒரு எட்டு வருஷமாக ஒர்க் பண்ணுறேங்க.
சரி
இந்த பாகல் பற்றி சொல்லணும், இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி இருக்குது.
சரி.
நம்ம ஒரு ஒரு மூணு கடந்த மூணு நாலு வருஷமாக வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், செஞ்சேரிமலை, பாப்பம்பட்டி அந்த ஏரியாவில் வந்து ஒரு மூணு வருஷமாக ஆராய்ச்சிக்கு வந்து நம்ம ஒரு நூறு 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 ப்ளஸ் அதுக்கு அதிகமான ரகங்களை வந்து நம்ம ட்ரையல் பண்ணோம்.
சரி. ம் ம்
அதாவது அதிகமாக பனி பனி இருக்கிற காலத்துலையும் அதிகமாக வெயில் இருக்கிற காலத்துலேயும் வந்து நம்ம வந்து வெரைட்டிஸ் வந்து ட்ரையல் பண்ணி அதில் வந்து இந்த ஒரு மூணு வெரைட்டி வந்து நம்ம செலக்ட் பண்ணோம்.
சரி.
அந்த மூணு வெரைட்டி பார்த்தீங்கன்னா one eight double six, one eight six four, one eight six ஃபைவ்னு சொல்லி ஒரு மூணு ரகம் ட்ரையல் பண்ணோம்.
சரி. சரி.
அதில் நியர்பை ஏரியா இந்த சுற்று வட்டார பகுதியில் வந்து நம்ம ட்ரையல் கொடுத்துருந்தோம். அந்த ரகத்தில் வந்து இந்த ஒன் எயிட் டபுள் சிக்ஸ் வந்து வெரைட்டி வந்து ஃபார்மர் வந்து விரும்பினாங்க.
ம் சரி.
என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரகத்தில் வந்து உங்களுக்கு கலர் நல்லா டார்க் கலராக இருக்குது.
ம் ம் ம்
ப்ளஸ் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம எடுத்து காய் எடுத்துகிட்டு போன உடனே வந்து ஃபார்ம் அதாவது ட்ரேடர் வந்து அதை லைக் பண்ணி வாங்குறாங்க.
லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஆமாம்.
ம் ம்
ஸோ அதனால் வந்து இந்த ரகத்தை வந்து நம்ம என்ன பண்ணோம்னா கமர்ஷியல் ட்ரையல் மாதிரி வந்து இந்த நம்ம இந்த இடத்துல வந்து இந்த பாஸ்கர் அவருடைய தோட்டத்தில் வந்து நம்ம கொடுத்துருந்தோம்.
சரி.
இப்போ நீங்கள் கண்கூட பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்ருக்கோம். ஆமாங்க.
ஆமாம்
இது கூட வந்து காம்படிட்டிவ் வெரைட்டி வந்து நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்க?
ஆமாம் ஆமாங்க.
ஆமாம்.
காம்படிட்டிவ் வெரைட்டி ஒரு மூணு நாலு வெரைட்டி இருக்குங்க. அதை காட்டிலும் இது வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறாருங்க நம்ம ஃபார்மர் வந்து.
சரி. ம்
இதை விவசாயம் பண்ண ஃபார்மர் வந்து பாஸ்கர் அப்படின்றவர் வந்து இந்த ரகம் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது, செட்டிங்ஸ்லையும் சரிங்க, ப்ளஸ் வந்து கலர்லையும் சரி, இந்த ரகம் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம் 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 நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு.
ஆமாம்.
கா ஃப்ரூட்டோட வெயிட் வந்து என்ன வருதுங்க சார்?
ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து உங்களுக்கு ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் வருங்க. அதை டிபெண்டிங் அப்பான் ஃபார்மரோட மெயின்டெனன்ஸ் பொறுத்து.
ஒரு ஃப்ரூட்டோட வெயிட்
ஆமாம், மெயின்டெனன்ஸ் பொறுத்துங்க.
மெயின்டெனன்ஸை பொறுத்து.
ஆமாம் ஆமாம்.
ஓ, நல்லதுங்க சார். அப்போ இது ஹார்வெஸ்ட் டைமிங்கு எந்த டயத்தில் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணலாம்?
அதாவது நீங்கள் மற்ற ரகத்தை காட்டிலும் இந்த ரகம் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அறுவடை பண்ணிடலாம்.
நடவு
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அறுவடை பண்ணிடலாம். ரைட் ரைட் ரைட். இப்போ வந்து ஒரு ஐம்பது நாளில் நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஒரு நாற்பத்தி அஞ்சாவது நாள் நாற்பத்தி ரெண்டாவது நாளில் உங்களுக்கு ஹார்வெஸ்ட் வரும்னு சொல்கிறீங்க இல்லைங்களா?
வரும் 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 வரும். ஆமாம்
ம். அதாவது வேர்க்காயிலிருந்தே இதனுடைய
ஆமாம். இது நீங்கள் இப்போ செடியை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சைடு அந்த பிரான்ச் ஏறும்போதே வந்து உங்களுக்கு வந்து காய் வந்து செட்டிங்ஸ் ஆகுது.
ம் ம்
ஒ- ஒவ்வொரு இந்த செட்டிங்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு கணு கணு வந்து உங்களுக்கு செட்டிங்ஸ் காய் இருக்குங்க.
காய் இருக்கு. ம் அது பார்த்தோம் நாங்கள் நேரில்.
ஸோ அதனால வந்து நம்ம கீழ இருந்தே வந்து உங்களுக்கு வந்து காய் வந்து வருது, அறுவடை பண்ணலாம்.
ஆ வருது இல்லைங்களா சார்? இதோட டன்னேஜ் வந்து எப்படிங்க சார் கணக்கில் ஒரு ஏக்கருக்கு?
டன்னேஜ் அளவுக்கு வந்து நம்ம ஏக்கருக்கு வந்து இன்னும் யாருக்குமே விதை வந்து அஹ், கொடுக்கலைங்க. இது வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் கொடுத்துருக்கோம்.
ரைட், சரிங்க.
அப்ராக்சிமேட்டாக ஒரு இரநூத்தம்பது விதை தான் இருக்கும். இதில் வந்து கரெக்டான ரிசல்ட் வந்து ரிசல்ட் மீன்ஸ் நம்ம அந்த அவுட்டன் வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது.
ம் சரிங்க. சொல்ல முடியல. ம்
அதாவது அஹ், பெரிய அளவில் நமக்கு இதுக்கப்புறம் தான் போக போகுது.
ம் ம்
அஹ், அந்த பெரிய அளவு கொடுத்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்ஃபார்ம் பண்ணுறீங்க. சரிங்க சார்.
ஓகே,
இதோட தகவல் நிறையா பரிமாற்றம் செஞ்சுட்டீங்க. அது மட்டும் இல்லை, இதனுடைய கிராப் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
சரிங்க. ஆமாங்க.
எந்த எத்தனை நாள் ஆச்சுங்க இப்போ இருக்கிற கிராப் வந்து?
இப்போ இருக்கிற கிராப் வந்து எழுபது நாள் ஆச்சுங்க.
எழுபது நாள் ஆச்சுங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். எழுபது நாள் ஆச்சு.
ஓகே, ரைட்டுங்க.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு பறிப்பு இப்போ காய்ச்சுங்க.
மூணு பதிப்பாயிடுச்சு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ சீடு கொடுத்தீங்களோ இதை வந்து ஃபுல்லாக இது ஒன்று டேட்டா எடுங்க சார்.
ஆ சரிங்க.
ஃபார்மர்கிட்ட இருந்து டேட்டா எடுத்துட்டு ஃபார்மர் மூலமாக எனக்கு வந்து ஒரு செடி ஒரு பிளான்ட் வந்து இவ்வளோ காய் காய்ச்சதுங்கிற ஆவரேஜ் பண்ணிடலாம்.
ஓகே.
அதோட தகவல் கொடுத்தாலும் நல்லா இருக்குங்க.
ம் ம் ம். சரி சரிங்க. ஓகே ஓகே.
அதை வேணாலும் எடுத்து வைங்க. டோட்டல் டன்னேஜ் எவ்வளோ வருது இந்த இரநூத்தம்பது சீடில் அப்படிங்கிறது.
ஆ சரி.
இதே மாதிரி அடுத்த ட்ரெயில் நம்ம பண்ணுறப்ப வேணாலும் நம்ம வந்து தாராளமாக அதில் எவ்வளோ டன்னேஜ் வருதுங்கிறது உறுதியாக நம்ம வந்து சொல்ல முடியும்.
ஓகே ஓகே. இந்த ஃபார்மரே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முப்பது பாக்கெட் பக்கம் வாங்கி வச்சிருக்காருங்க.
ம்
அதாவது நம்ம ட்ரையல் கொடுத்த ஒரு நா- இந்த ச- அவினாசி சரௌண்டிங் ஏரியாவில் நம்ம கொடுத்த ட்ரையலுக்கு வந்து ட்ரையல் கொடுத்த இடத்துல எல்லா ஃபார்மருமே வந்து மினிமம் குவான்டிட்டி ஒரு பத்து பாக்கெட் இருபது பாக்கெட் வந்து திரும்ப வாங்கி வச்சிருக்காங்க, இந்த ரகத்தை பயிரிடுறோன்னு சொல்லி.
ஓ ரைட் ரைட்டுங்க. ம் ம் நல்லது நல்லது.
ஸோ அவங்க வந்து ஏக்கர் கணக்கில் தான் இனி இதுக்கப்புறம் பயிரிட போகிறாங்க.
சரிங்க சரி.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஏக்கரில் எவ்வளோ அவுட் வருதுன்னு சொல்லி நாங்கள் அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஆமாம் இன்வைட் பண்ணுறோங்க.
பயிரிட போகிறோம். ம் அந்த டைமில் வந்து கொடுத்துட்றேன்.
நீங்கள் வாங்க.
ம் சரிங்க சார். இது நான் வரைக்கும் தகவல் வந்து பரிமாறினதுக்கு ரொம்ப நன்றிங்க.
Thank you thank you sir, thank you.
இருக்காங்க. ஆனா எல்லா கம்பெனியும் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆராய்ச்சியில் ஈடுபடுறது கிடையாது. நிறைய கம்பெனிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா வேற கம்பெனிலேருந்து விதை வந்து வாங்கி வந்து அவங்களுடைய பிராண்ட் வந்து ஒன்லி மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணுவாங்க. நம்ம இந்த கலாஷ் விதை நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விதை ஆராய்ச்சி, விதை உற்பத்தி மற்றும் விற்பனை, குறிப்பாக வந்து இந்த வெப்பமண்டல பயிர்களில் வந்து அதிக அளவில் வந்து ஆராய்ச்சி, உற்பத்தி, விற்பனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது வந்து தமிழ் இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் கம்பெனியில் வந்து இது ஒரு இது ஒரு இன் டேர்ம்ஸ் ஆஃப் வேல்யூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நானூறு கோடி ரூபாய் வந்து காய்கறி விதை மட்டும் வந்து வருஷத்துக்கு வந்து அஹ், அஹ், வியாபாரம் பண்றாங்க.
அதே சைஸுக்கு பெரிய சைஸாகி அடுத்த ட்ரிப் வருதாங்கிறது தான் பார்க்கணும்.
சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பறிப்பு எடுத்துருக்கீங்களா?
இது மூணாவது.
இது மூணாவது. சரிங்க.
அது நான் ஐம்பது நாளே காய் வந்துருச்சு தோப்பில்.
ஆ இல்லை, அடுத்த டைம் தைரியமாக போடுவீங்களா அந்த ரகத்தை?
அடுத்து இப்போ ஒரு இல்லை முப்பது பாக்கெட் கம்மியாக இருக்கு, ரேட் கம்மியாக தானே இருக்குது. அதனால் ஐநூற்றி இருபது ரூபா ஒரு முப்பது பாக்கெட் வாங்கி வச்சிருக்கேன்.
சரிங்க.
அடுத்து மேபி இந்த இந்த கிளைமேட் நட மாட்டேன், ஜூன் ஜூலையில் நடுவேன்.
ஜூன் ஜூலையில் நம்பி பயிர்
ஆ அந்த கிளைமேட்டுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு நட முடியுமாங்கிறது நான் இது ஒரு பத்து பாக்கெட் மட்டும் நான் பார்க்குறேன்.
செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
சீடு பற்றின டவுட்டுக்கு நம்ம கலாஸ் டீம் தமிழ்நாடு டீமை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நன்றி. வாங்க நண்பர்களே, நம்ம இந்த சாம்பிள் ஃபீல்டு போட்டிருந்ததை வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு வந்து அதிகமாக தெரியுதுங்க. அதாவது பிஞ்சிறக்கம் வந்து நல்லாவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து இலதவராமல் பிஞ்சிறக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஎன்ஆர் ரகம் வந்து நம்ம வந்து ஃபோர் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுத்துருந்தோம் இல்லைங்களா. அதை கம்பேர் பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் பிஞ்சிறக்கம் வந்து இதில் வந்து இருக்குன்னு வைங்களேன். தாய்க்கொடி, தாய்க்கொடியிலேருந்து வரக்கூடிய சைடு பிரான்ச்லேருந்து எல்லாமே கணுவு தவறாமல் பிஞ்சு வந்து வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரூட் செட் வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த ஃப்ரூட் செட் எல்லாமே வந்து பழுப்பாக மாறுறது இல்லைங்க. அதேமாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆகட்டும், மினரல்ஸ் ஆகட்டும், நியூட்ரியன்ஸ் ஆகட்டும், இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். அப்புறம் காய் வந்து ஷார்ட் வெரைட்டி அப்படிங்காட்டி உங்களுக்கு வந்து எல்லாமே காயாக கன்வெர்ட் ஆயிருமுங்க. இது பிஞ்சு பழுக்கிறது அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. இதனுடைய மொத்த ஈல்டு வந்து ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இது வந்து எப்படிங்கிறத ஃபுல்லாக வந்து ஒரு கிராப் நம்ம பண்ணி பார்க்கணும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மகேந்திரன் அவர்கள் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கார் உடுமலையில். அவருக்கு வந்து ஒரு அரை ஏக்கருக்கு நம்ம பிளான் பண்ணிட்டு பிளான் பண்ணி அது எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிற டீட்டெயில் அவரோட வச்சே நம்ம வந்து வீடியோ வந்து கொடுப்போம். நம்மளோட அக்ரி டைம்ஸ்லேருந்து நம்மளுடைய ஓன் ஆர்என்டி வேணாலும் பண்ணி கொடுப்போம். இது எப்படி வருதுங்கிறது மார்க்கெட்டுக்கு வந்து ஏற்ற ரகமாக இருக்குதுங்க. கலர்லேருந்து எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் முள் வந்து பார்த்தீங்கனாலே முள் உடையிறதே இல்லை. பார்த்தா ஒரு ரப்பர் மாதிரி இருக்குது. லாங் ட்ராவலுக்கு வந்து இது உகந்ததாக இருக்குது. அப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீப்பிங் குவாலிட்டியும் நல்லா இருக்குன்னு வைங்களேன். வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லதாக இருக்குது. கலர் வந்து டார்க் க்ரீனில் பார்த்தாலே காய் ஒரு சைனிங்காக ஒரு நல்ல ஒரு ஐட்டமாக வந்து இருக்குது. அதனால இது வந்து K S P one eight double six அப்படிங்கிற வெரைட்டியை நம்ம நடவு பண்ணி அதில் எவ்வளோ ஈல்டு வருது அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம உண்மையை பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ டன்னேஜ் வருது அப்படிங்கிறது. இது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது சைடு பிரான்ச்சுங்க. மெயின் தாய்க்கொடியிலேருந்து வரக்கூடிய சைடு பிரான்ச்லேயும் அதே மாதிரிக்கு கனவு தவறாமல் பிஞ்சு வந்து வந்திருக்கிறத வந்து நம்ம இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ எல்லாமே காய் ஆகுறது. கொஞ்சம் வந்து நியூட்ரியன்ஸ்லேயும் மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணுங்க. அதாவது வாட்டர் சால் நியூட்ரியன்ஸு ப்ளஸ் வந்து பொட்டாசு, போரானு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மைக்ரோ நியூட்ரியன்ட்டு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா, நம்மளுடைய ரெக்கமெண்டில் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாங்கன்னா இதில் கட்டாயமாக நல்ல ஈல்டு எடுக்க முடியும். பார்ப்போங்க. இப்போ வந்து டைரக்ட் ஃபீல்டில் வந்து இவ்வளோ விஷயங்கள் வந்து கேதர் பண்ண முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம் ஒரு ஏக்கரில் எவ்வளோ ஈல்டு வருதுன்னு. நன்றி நண்பர்களே.